கோவை நரசிம்மநாயக்கன் பாளையத்தில் உள்ள இளமணச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது மனிதனின் வாழ்க்கையில் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வதற்காக ஆயுர்வேதம் நமக்களித்த ஓர் அறிய வாய்ப்புதான் ஆயுர்வேதா என்பது நோய்களை குணப்படுத்துவது மட்டுமின்றி அவற்றை முன்கூட்டியே தடுத்து நிறைவான ஆரோக்கியத்துடனும் விளங்கச் செய்வது இந்த சிகிச்சையின் முக்கிய நோக்கமாகும் கேரள பாரம்பரியமிக்க இந்த சிகிச்சை முறையானது வெளிப்புற சிகிச்சையின் மூலம் அதிக பலனை அளிப்பதால் உலக அளவில் அங்கீகாரமிக்க சிறந்த சிகிச்சையாக விளங்குகிறது குறிப்பாக தற்போது உள்ள காலகட்டத்தில் மனிதர்களுக்கு முதுகுவலி வலி கால்வழி கைவழி கழுத்துவழி நரம்பு தோல் பிரச்சினை என்பது அதிகமாகவே உள்ளது இத்தகைய பிரச்சினைகளுக்கு கோவை நாயக்கன் பாளையத்தில் அமைந்துள்ள எடமணச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் நிரந்தர தீர்வுகளை வழங்கி வருகின்றன இந்நிலையில் பொதுமக்கள் தங்களது உடம்பில் உள்ள பிரச்சினைகளை பரிசோதனை மேற்கொள்ள எடமணச்சேரி முதுகெலும்பு ஆயுர்வேத மருத்துவமனையில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது இந்த மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு இரத்த அழுத்தம் இரத்த சர்க்கரை சோதனை மற்றும் எலும்பு கனிம அடர்த்தி சோதனை இலவசமாக பார்க்கப்பட்டது இந்த முகாமில் முதுகெலும்பு நிபுணர் டாக்டர் டோனா ஜார்ஜ் நரம்பியல் நிபுணர் டாக்டர் சாண்ட்ரா ஜார்ஜ் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு எலும்பு நரம்பியல் தோல் முதுகெலும்பில் வரக்கூடிய நோய்களுக்கு இலவசமாக ஆலோசனை மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டது இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர் குட் மார்னிங் நான் டாக்டர் சாண்ட்ரா இங்கே தான் எடமனிசேரி ஆயுர்வேத முதுகெலும்பு மருத்துவமனையில் டாக்டராக டாக்டராக இருக்கேன் இங்கே வந்துட்டு இன்றைக்கி சண்டே நாம் இலவசமாக ஃப்ரீ மெடிக்கல் கேம்ப் நடத்திட்டுருக்கோம் கண்டிப்பாக இந்த முதுகு தண்டுவடத்துக்கும் எலும்பு நரம்பு சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்குமே இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பயன்பெறணும் அப்படின்ற எண்ணத்தோடையும் நோக்கத்தோடையும் நிறைய பேர் இதுக்கு இல்லை செலவாகுமே அப்படின்னு இருப்பாங்க அப்போ கண்டிப்பாக அப்படி இல்லாமல் அவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு நாங்கள் இந்த ப்ரீ மெடிக்கல் கேம்பு கண்டக்ட் பண் பண்ணிகிட்ருக்கோம் முதுகு தண்டுவடம் சா சம்பந்தமானதும் எலும்பு நரம்பு சம்மந்தமான எல்லா நோய்க்குமே நம்ம ஆயுர்வேதத்துலேயும் தீர்வு இருக்குது அப்படின்ற இதை மக்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்ல விரும்புகிறோம் நம்ம ஹாஸ்பிடல் வந்து முதுகு தண்டுவடம் ஸ்பைன் இருக்கு இல்லைங்களா ஸ்பைனும் அப்புறம் எலும்பு நரம்பு எல்லா எலும்பு நரம்பு சம்பந்தமான நோய்க்குமே ஸ்பெஷலைஸாக பார்த்துட்டு இருக்கோம் ஜென்ரல் ட்ரீட்மெண்ட் இங்கே கிடையாது கண்டிப்பா சார் கண்டிப்பா நம்ம ஏர்லி ஸ்டேஜே கண்டுபிடிச்சிட்டா அது நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை ரிவர்ஸ் பண்ணிக்கலாம் பொதுவாக வந்து இப்போ முடிவு பண்ண முடியும் பார்த்தா மற்ற எல்லா ஆறுகளுக்கான ப்ராப்ளம் வருது அது மூலியமே ரெக்யூர் பண்ண முடியாது சார் முதுகு தண்டுவடம்ன்றது நம்மளோட அத டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஃபங்க்ஷனே இருக்காது ஏன்னா ஸ்பைனல் கார்டுக்கு ஏதாச்சும் ஒரு டேமேஜ் வந்ததுன்னா நம்மளுக்கு பாடியே இயங்காது கட் ஆனால் கூட ஃபங்க்ஷன் இருக்காது பேரலைசஸ் ஆகிடுவோம் அந்த மாதிரி அதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியல இப்போ ஹார்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் எல்லாருக்குமே தெரியும் பிரெயினோட இம்பார்ட்டன்ஸு லங்ஸ் கிட்னி அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே தெரியும் ஆனால் முதுகு தண்டுவடம்னா யாருக்குமே தெரியல அதோட இம்பார்ட்டன்ஸ் இதை விட எல்லாமே இல்லைன்னா இதோட அதே முக்கியத்துவம் வாய்ந்தது தான் நம்மளோட முதுகு தண்டுவடம் கூட ஏன்னா அது அதுதான் நம்மளுக்கு எல்லா உடம்புலயே இருக்கிற எல்லா நர்வஸுக்குமே ஆதாரம் இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும் இப்போ எந்த கம்பெனியில இருக்கிற இன்சூரன்ஸா இருந்தா கூட அது வந்து ஃபுல்லாகவே கிளைம் ஆகும் கிளைம் ஆகிட்டு தான் வருது நம்மளுக்கு எல்லாருமே இன்சூரன்ஸ் இருக்கிறவங்களும் வராங்க அவங்களுக்கு கிளைம் ஆகிட்டு தான் இருக்குது சார் இது வந்து எங்களோட ஹாஸ்பிட்டல் வந்து ஆயுர்வேத ஹாஸ்பிட்டல் ஆயுர்வேதம்னா நம்ம வந்து சர்ஜரி இல்லாமல் குணப்படுத்துகிற இடம் தான் அப்போது நம்மளுக்கு இங்கே சர்ஜரி இல்லை சர்ஜரி இல்லாமல் நம்ம எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதோட கொஞ்சம் மருந்தும் கொடுத்து ரெடி பண்ணுற இடம் தான் நம்மளோட ஹாஸ்பிட்டல்

முதுகெலும்பு அப்படிங்கிறது தாங்க நம்மளுக்கு ஆயுர்வேதம் பிரெயினை விட இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது வந்து முதுகெலும்பு தான் ஏன்னா அது இருந்தால் மட்டும்தான் பிரெயின் கொடுக்குற கன அந்த சிக்னல்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து போய் ஒவ்வொரு உறுப்புக்கெலாம் போய் சேரும் அப்போ அந்த கனெக்ஷன் இருக்கிற வரைக்கும் தான் எல்லா உறுப்புமே ஒர்க் ஆகும் அதில் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் வந்து அது பாதிச்சுக்கிட்டே இருக்கும் அப்போது இது வந்து எந்த அளவுக்கு முதுகு தண்டு நம்ம பாதிப்புலாம கொண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் இப்போ வந்து அதில் வரக்கூடிய கம்ப்ரெஷன்ஸு டீஜெனரேஷன் அதாவது எலும்பு டிஸ்க் தேய்மானம் டிஸ்க் அதாவது போன் டிஸ்பிளேஸ்மெண்ட்டு அதே மாதிரி வந்து டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இது மாதிரி முதுகு தண்டுவடம் சம்மந்தப்பட்ட நிறைய வியாதிகள் இருக்குது அது அந்த நரம்பு பிரச்சனைனால வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்ம பார்த்துக்கலாம் அது எந்த அளவுக்கு மற்ற மக்களுக்கு வந்து அந்த அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நாங்கள் அந்த இம்பார்ட்டன்ஸ் தான் வந்து சொல்லிட்டு இருக்கோம் எந்த அளவுக்கு அது வராமல் நம்ம தடுத்துக்கலாம் அப்படிங்கறதுலயும் நம்ம வந்து பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம் ஆயுர்வேதம் எஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நோயை பொறுத்து இருக்கும் சார் இது வந்து ஒரு மெடிசனால மட்டும் நம்ம ரெடி பண்ண முடியாது இதனோட ஒரு மெயின் பிரச்சனை ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே வந்து அதனோட போனோட அலைன்மெண்ட்டை சரி பண்ணி நர்வை வந்து ஸ்டிமுலேஷன் கொடுத்து நார்மலான திரும்ப கொண்டு வரதுதான் அப்போ வந்து அது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான் பட் இருந்தாலும் பர்மனண்டா இருக்கும் அதுதான் சர்ஜரி பண்ணி முடிச்சுட்டு வரவங்களே வந்து திரும்பவும் வந்து வழி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது திரும்பவும் நம்ம அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து நார்மலாக அவங்கள பண்ண வைக்கிறோம் அதாவது சார் இது வந்து எதுவுமே நம்ம ஆர்டிபிஷியலாக பண்ணி வைக்க முடியாது ஆயுர்வேதம் அப்படின்னாலே வந்து நம்ம உடம்பே நம்ம சரி பண்றதுக்கான வழிமுறைகளை நம்ம செஞ்சு விடுறது தான் அப்போது ஆட்டோமேட்டிக்கா அது வந்து அந்த நார்மலா வர்றதுக்கு ஒரு சில டைம் எடுக்கும் கண்டிப்பா எடுக்கும் ஆனா அது உங்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்காத அளவுக்கு கண்டிப்பா பெர்மனன்ட்டா இருக்கும் அது இல்ல இதில் வந்து ஒரு ஏஜ் பிரச்சனையே இல்லை சார் அதாவது சின்ன வயசுல இருந்து பெரிய முத பண்டைய காலத்துலலாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வரும் இப்போ அந்த ஏஜ் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கு அப்போ கண்டிப்பா வந்து அவங்களுக்கு நம்ம ஆயுர்வேதம் எப்பவுமே வந்து எல்லாருக்கும் ஒரு காமன் ட்ரீட்மெண்ட் கிடையவே கிடையாது ஒவ்வொருத்தரோட பிரகிருதி பார்த்துதான் அவங்களுக்கு தகுந்த மாதிரிதான் நம்ம ட்ரீட்மெண்ட் எப்பவுமே இருக்கும் எடுத்துக்கலாம் அதுக்கு அதுக்கு சம்பந்தம் சம்பந்தமே இல்லை அது டிஃப்ரெண்ட் ஜென்டர்லி வந்து ரெண்டுமே ரெண்டு டிஃப்ரெண்டான வந்து இங்கிலீஷ் மெடிசன் மாதிரி ஒரு சடன் ரிலீஃப் வந்து எப்பவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது எப்போவும் சடன் ரிலீஃப் வேணும்னா நம்ம ஆயுர்வேதம் அலோபதி தான் போக வேண்டியது இருக்கும் ஆனா ஆயுர்வேதம் உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் பர்மனெண்டா இருக்கும் அந்த